ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வாங்கியிருந்த அந்த த்ரீ லிட்டர் குக்கரை பற்றி நிறைய பேர் இந்த கம்பெனியில் யாராவது வாங்குவாங்களா, நெக்ஸ்ட் டைம் ஒரு பெரிய குக்கர் ஒன்று வாங்குங்க, நல்ல கம்பெனியை பார்த்து வாங்குங்க, இது வந்து அவ்வளோவா சேஃப் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks. இருந்தாலும் இந்த குக்கரை வாங்கிட்டேன்ல, அதனால் இதில் ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்க்குறதுக்காண்டி இன்றைக்கி Veg Biriyani ரெடி பண்ண போகிறேன். அமைதியாக இருங்க. Veg Biriyani ரெடி பண்ண போகிறேன் நான். போதும், செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சிரிக்கலாம்ல, இப்போவே சிரிச்சுட்டா எப்படி? சரி சரி வாங்க, நான் எப்படி Veg Biriyani பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
நேற்று என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. இதுவுமே மூணு இடத்துல தேடி நாலாவது இடத்துல கிடச்சிது. பாஸ்மதி ரைஸ் இந்தியா கேட் அப்படின்னு இருக்குது. ஒன் கேஜி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஓகே, இப் நம்ம முதல்ல பிரியாணி செய்யறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லாட்டி சில பேர் ஒரு மணி நேரம்னு சொல்கிறாங்க, சில பேர் ஆஃப் அன் ஹவர்னு சொல்கிறாங்க. எனக்கு உண்மையாகவே தெரியல. வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கழுவிட்டு ஊற வச்சிடலாம். நான் மூணு லிட்டர் குக்கர் தானே வச்சுருக்கேன், அதனால் இந்த ஒரு கிளாஸில் இருக்கிற ரைஸே போதும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் நிறைய பேர்கிட்ட அளவு செக் பண்ணி தான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். ஓகே, இந்த அரிசி இப்போ நான் கழுவிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஊற வச்சுருக்கேன், ஊறட்டும். Veg பிரியாணிக்கு வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் பீன்ஸ், இது வந்து பச்சை பட்டாணி இனிமேல் தான் உரிக்கணும், கேரட் எல்லாமே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஆல்ரெடி என்னோடய ஹஸ்பண்ட் தோல் சீவிட்டு இருக்காரு, இதையும் தோல் சீவ சொல்லணும். இப்போ எல்லாமே உரிச்சிட்டு நான் கட் பண்ணி ரெடியாக வைக்கிறேன். பட்டாணி எல்லாம் இப்போ உரித்து தனியாக வச்சுட்டேன். நம்ம வந்து சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக தானே சேர்க்க போகிறோம், அதனால் இவ்வளோவே போதும்னு சொல்லிட்டாங்க ஹஸ்பண்ட். இது வந்து அவரைக்காய், அதுவும் அதே மாதிரி இருந்தனால உரிச்சிட்டேன். சரி சேர்த்துடலான்னு விட்டாச்சு. இந்த தண்ணியில் தான் இன்றைக்கி கழுவ போகிறோம். இப்போ Veg Biriyani செய்கிறதுக்கு எல்லா பொருளும் ரெடி பண்ணியாச்சு. வாங்க நான் என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். பட்டாணி, அவரைக்காவோட நாலு விதை அது இருக்குது, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், தயிர் இருக்குது, உப்பு, மஞ்சள் பொடி, இது வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இது வந்து சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன், இது வந்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் புதினா இலை கிடைக்குமோ கிடைக்காதோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா இங்கே நான் ஒரு நாள் கூட மார்க்கெட்டில் பார்த்ததே இல்லை. என்னோட ஹஸ்பண்டு அவங்களோட அண்ணி வீட்டில் யாரோ ஒருத்தவங்க வீட்டில் இது இருக்காமா, இந்த செடி இருக்கான், பார்த்துருப்பாங்க போல், கொண்டுட்டு வந்திருந்தாங்க. புதினா இலை எல்லாமே இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இதுவும் அங்கேருந்து தான் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. கொத்தமல்லி நம்ம தயிர் சேர்க்கறனால லெமன் தேவைப்படாது. ஆனால் காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் இங்கே இருக்கா, அதனால அப்படியே வச்சுருக்கேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மூணு பச்சை மிளகாய். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கருப்பு கலரில் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் பிரியாணி இலை, பட்டை, இந்த பூ, மூணு ஏலக்காய், மூணு கிராம், இது எல்லாமே எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம குக்கரும் ரெடி. ஓகே, அங்கே தமிழ்நாட்டில் எப்போதும் போல் சொல்கிறது தான், கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கலாம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே வந்து கடுகு எண்ணெய் தான். சரி வாங்க ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம்.
பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. பொங்கல் மாதிரி வராது தானே?
பொங்கல் மாதிரி வந்தாலும் நீங்கள் தான் சாப்பிடணும், ஏன்னா நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகே வாங்க வாங்க செய்யலாம். கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரொம்ப மெதுவாக தான் செய்யணும் இந்த பிரியாணி. ஏன்னா இந்த குக்கருமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ண முடியாது. எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு பட்டை, பிரியாணி பூ. என்னோட ஹஸ்பண்ட் அவசரப்பட்டு ஃபோனில் பேசிக்கிட்டே உடச்சிட்டாராம் சொல்கிறாரு.
ஆமாடி.
அதுக்கப்புறம் மூணு ஏலக்காய், மூணு கிராம், ரெண்டு பிரியாணி இலை, ஒரு வெங்காயம் நல்லா பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் கிண்டிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரையே வதக்கியாச்சு. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, கரம் மசாலா, சில்லி பவுடர், மல்லிப்பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள் எல்லாம் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ், பட்டாணி.
உப்பு கொஞ்சம் கொடுத்துடலாம். இப்போ இந்த காய்கறியெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். ம் இப்போ காய்கறி எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்திருக்கும். தயிர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் தயிர் பிடிக்காது அப்படின்னா எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் ரெடி ஆகட்டும். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் இப்போ நல்லா கொஞ்சம் வந்துருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க புதினா அப்புறம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். நான் ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன், அதனால ஒன்றரை கிளாஸ் தண்ணி. பாஸ்மதி ரைஸை ஆல்ரெடி ரெண்டு டைம் வாஷ் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். இப்போ ரைஸையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் உப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தாது, அதனால கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
பார்த்துட்டு அப்புறம் என்ன வாயிலேருந்து தண்ணி வருது தங்கம்.
வாயில இருந்து தண்ணி வருதா கண்ணுல இருந்து தண்ணி வருதா? நீங்க தான் டைப் பண்ணணும்.
இதில் உனக்கு ஒரு அடி.
ம்
சமைக்கிற நீ, ஆனால் கவர் பண்ணுறதே என்ன சொல்ற?
ஆமா, ஏதாவது பிரச்சனைன்னா நான் ஒண்ணுதான் சொல்லுவேன். சீக்கிரம் பார்த்து சரியா பண்ணிருங்க. ஆயிடுச்சா? லோ ஃப்ளேம் பண்ணுங்க. உண்மையாகவே ரெண்டு விசில வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் எப்போ ரெடி ஆகும் அதுதான் ரொம்ப பயமாக இருக்குது. என்னோட ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க கருப்பு சாமியை வேண்டிக்கோன்னு. நீங்கள் எந்த சாமியை வேண்டி? பயமாக இருக்கு.
ஒரு
எவ்வளோ பயம்.
உண்மையாவே செம்ம பயம். ஃபர்ஸ்ட் ஒரு விசில் வந்து முடிச்சிருச்சு. எனக்கு வந்து குக்கர்ல சமைக்கிறது உண்மையாவே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் நான் வீட்டில் இருக்கும்போது வீட்டில் குக்கர் கிடையாது. நான் நான் வந்து தமிழ்நாடு போயிருந்தேன் தெரியுமா? அப்போ வந்து சாம்பார் வைக்கிறதா இருந்தாலும் சரி, என்ன குழம்பு வச்சாலும் அம்மா கிட்ட கொடுத்துருவேன், இந்தா நீ மூடு. நான் மூட மாட்டேன், ஏன்னா எனக்கு தெரியாது, அதுல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதுதான் இன்னைக்கு என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட க்ளோஸ் பண்ண சொன்னேன். ஒரு விசில் வந்து முடிச்சிருச்சு. அங்க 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 காமிங்க, அந்த இடத்துல குக் பண்ணேன்னா இங்க பாருங்க, இங்க உட்காந்துருந்தேன். ஃபர்ஸ்ட் விசிலுக்கு லைட்டா விசில்லாம் இந்த மாதிரி ஆடி ஆடி சவுண்ட் வருது பாருங்க, கேக்கும்னு நினைக்கிறேன். அந்த சவுண்ட் வரும்போது இங்க போயிட்டேன். இல்ல இல்ல இரு, இங்க உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துட்டு தான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் விசில் வந்த உடனே எனக்கும் நான் என் ஹஸ்பண்டை பார்க்க, என் ஹஸ்பண்ட் என்ன பார்க்க ஒரே குஷி. ஆனா இன்னும் ரெண்டாவது விசில் வரல, அதனால பார்த்துக்கிட்டே இருக்கேன். பாப்பாக்கு இப்பதான் ஃபீடிங் பண்ணி முடிச்சேன். வீட்டுக்குள்ள தூங்க வச்சுட்டு வரும்போது தான் ஹஸ்பண்ட் எனக்கு வீடியோ எடுத்துட்டு இருந்தாரு. பார்க்கலாம், செகண்ட் விசில் வந்ததுக்கு அப்புறம் தான். இன்னும் ரைத்தா ரெடி பண்ணல, எல்லாமே கரெக்டா எல்லாமே இருக்கு வச்சிருக்கேன். பிரியாணி சரியா வந்துருச்சா இல்லைன்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு ரைத்தாவே மிக்ஸ் பண்ணணும். இன்னும் ஒன்னே ஒன்று மிஸ் பண்ணிட்டேன், நெய் வாங்கவும் முன்னாடியே சொல்லலை. ஆல்ரெடி வீட்டில் இருந்ததா, அதை வந்து காலி ஆயிடுச்சான், எனக்கு தெரியாது. பார்க்கலாம், ரெண்டாவது விசில் வந்ததுக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் மூச்சே விடுற மாதிரி இருக்கும். ம் குடிக்கல பத்து நிமிஷம் அடி பிடிச்சிருச்சா? ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல, பயமா இருக்கு.
எனக்கு தெரியாதே, உன்னாலே ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதுக்கு பேசாம நான் தம் கட்டியே பண்ணிருக்கலாமோ? ஓ my God, போச்சு எல்லாம். ஓப்பன் பண்ணலாமா? உட்காரு. ஓ சொல்லல.
ଏଇଟା ହବନି ନା ଭିତରେ ପନ୍ଦରଟି।
ஆ அப்போ அங்கே ஏதாவது ஸ்க்ரூ கொடுக்கலல்ல? இருடி, ஏதோ பண்ணாத இரு.
இரு, நான் பார்க்குறேன்.
நடுவில் சாதம் நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கும் I think. பொண்டாட்டி பண்ணது କିସ କହନ୍ତି, Veg Biriyani இருந்து କିସ ସେ ପୋଡ଼ି ଯାଇଥିବ କିସ କହନ୍ତି।
அடி பிடிச்ச பிரியாணி.
அடி Veg Biriyani ଦେଦେ அடி பிடிச்சி பிரியாணி ஆயிடுச்சு. நான் சொன்னேன்லே, நான் சொல்லிட்டு தானே பொங்கல் ஆயிடும்னே.
ஏன் இப்படி ஆயிடுச்சு? நல்லா சிரிக்க போறாங்க.
அப்போ ஒரு விசில்லையே கட் பண்ணிடணுமோ? இல்லை இந்த குக்கரில் வராதா? என்ன ரீசன்னு புரியலையே. ஆமாம், ஒரு விசில்லே எடுத்துருக்கணும். சாப்பாடு நல்லா தான் இருக்குங்க.
ପୁଡ଼ା ପୁଡ଼ା ନଗୁନି।
ம்
ତୁ ସାଇଡ୍ ଖୋଲନି ତ।
சத்தியமாக வெஜ்ஜு பொங்கல் தான் பண்ணிட்டேன் நான். இதில் வேற தமிழ்நாட்டில் தங்கின என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தாரு, வீட்டுக்கு வாங்க பிரியாணி வச்சுருக்கேன் அப்படி சொன்னேன் நான்.
நல்லா இன்சல்ட் பண்ணிருப்பாங்க போல. இன்னைக்கு சப்போஸ் வந்துடுச்சுன்னா.
சொல்லியிருப்பாங்க வெஜ்ஜில் என்ன பயங்கரமாக பொங்கலுக்கு பண்ணாத பொங்கலை இன்னைக்கு பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. சாதம் இங்கே பாருங்க பொங்கல் மாதிரி கூல் ஆயிடுச்சு. அந்த கூழு மாதிரி இருக்கிற பிரியாணியை நான் தான் சாப்பிட்ணும். வேறு யாருக்காவது சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னா சிரிச்சிருவாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியாது, பொங்கலுக்கு ஒரு டைம் வீட்டில் ஸ்வீட் பண்ணிரு அப்படி கல் மாதிரி ஆயிருந்துச்சு. பாப்பா ஒரு வாய் வச்சோடனே நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா. மூணு நாளாக கிடந்தது, யாருமே சாப்பிடல. அந்த மாதிரி இதை நான் தான் சாப்பிட்ணும். சாப்பாடு நல்லா இருக்கு. வீடியோவில் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கூட கேட்டேன்னா ரெண்டு விசில் ஓகே பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு விசில்ல இறக்கிருந்தோம் அப்படின்னா நல்லா வந்திருக்குமோன்னு தோணுது. சாப்பாடுமே நல்லா வெந்து ஒரு மாதிரி பொங்கல் மாதிரி ஆகிட்டு தான் அடி பிடிச்சிருந்துருக்கு. ரெண்டாவது விசிலுக்கு ரொம்ப லேட்டாச்சு. நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து போர் அடிச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சோம். சடனாக ரெண்டாவது விசில் வந்தது. ஒரு விசில்லே எடுத்துருந்துருக்கலாம். என்னோட தப்பு. அதை விட இங்கே ஓட்டையாக இருக்குது. என்ன பிரச்சனை? குக்கர் தான் பிரச்சனையா இல்லை சமைச்சது பிரச்சனையா? எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் சொதப்பல் என் மேலே தான் தப்பு.
போச்சா? நான் சொல்லிட்டேலே ஸ்டார்டிங் இருந்து சொல்.
இங்கே இங்கேயும் ஓட்டையாக இருக்குது. இந்த இங்கே பாருங்கள், இந்த ரப் இதுவுமே லூஸாக இருக்குது. என்ன பிரச்சனைனே எங்களுக்கு தெரியல. பா இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் நான் என்ன தப்பு பண்ணேன், இல்லை இதுதான் ப்ராப்ளமா, நான் குக் பண்ணதில் என்ன தப்பு பண்ணேங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தயவு செய்து கமெண்ட்லையாவது தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை படித்சாவது ரிலாக்ஸ் ஆகுறேன். நான் லன்ச் டைம் இதுதான் சாப்பிட்றேன், பிரியாணி அப்புறம் தயிர் பச்சடி. ம். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, மழை கூட சேர்ந்து குளிரும் ரொம்ப இருக்குது, எங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னு. ஃபீவர் வந்துருச்சு. ஈவினிங் இல்லாட்டி நாளைக்கு ரொம்ப ஆயிருமா என்னன்னு தெரியல. உடம்பெல்லாம் பயங்கர ஹீட்டாக இருக்குது. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சா ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்கா. இன்றைக்குமே இங்கே காலையிலேருந்து சூரியன் வரல. மழை ஈவினிங் மழை வரும்னு நினைக்கிறேன்.
கிளைமேட் பார்த்தா உங்களுக்கே தெரியும். நான் கூட சொல்லியிருந்தேன் தெரியுமா, ரொம்ப கூலாக இருந்தது. நான் அன்னைக்கு தலைவலி இருந்ததா, அதனால் பகல் நேரத்தில் நொய நொயன்னு அழுதுகிட்டே இருந்தா, அதனால் அம்மா கொஞ்ச நேரம் வெளியே கூட்டிகிட்டு போனாங்க. அதுதான் ஒரு பெரிய தப்பாயிருச்சு. பாப்பாவுக்கு செம்ம கோல்டு. உண்மையாகவே அவளுக்கு ஃபீவர் வருமா என்னன்னு தெரியல. நேற்று வெயில் வந்திருந்தது, ஆனால் இன்னைக்கு சுத்தமாக வெயில் இல்லை. இன்னைக்கு ஈவினிங் மழை வரும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நான் சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் இவங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கும்போது ட்ரை பண்ணேன். அது வந்து குக்கர் இல்லாமல் தம் கட்டி தான் பண்ணேன். சூப்பராக வந்திருந்தது. ஆனால் கலர் வந்து அப்போது அந்த கரம் மசாலா கலர் மாதிரி தான் இருந்தது சாப்பாடு. இன்னைக்கு பண்ணியிருக்கேன் பாருங்கள், கலர் சூப்பராக இருந்தது, சாப்பிடும்போதுமே நல்லா இருந்தது. ஆனால் அந்த ரெண்டு விசிலுக்கு பதிலாக ஒரு விசில்லே இறக்கி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த ஹீட்லேயே வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். விசில் மேட்டரில் தப்பாயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு அந்த ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது. இதுக்கு முன்னாடி நிறைய டைம் சொதப்பல் ஆயிருக்கு. அப்போல்லாம் நான் இவ்வளோ சேடாக இருந்ததே இல்லை. ஏன்னா இதை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சேன். பிரியாணி அப்படிங்கிறத எவ்வளோ மிஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சேன். கலர், டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆனால் அடி பிடிச்சிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் டைம் எனக்கு இந்த குக்கரில் ட்ரை பண்ணுறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்குன்னு தான் சொல்லணும். மறுபடியும் சரியாக வராமல் போச்சுன்னா அதனால் யோசிக்கிறேன், வேறு ஒரு குக்கர் வாங்கிடலான்னு தோணுது. ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிட்டேன். நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி எவ்வளோ நேரம் அந்த குக்கரே தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா, அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணேன், எல்லாம் போச்சு. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு கூட எனக்கு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.